ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம சில கடி ஜோக்ஸ் பார்க்க போறோம். ஒரு ஒரு கடி ஜோக்குக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு பத்து வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக் கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இட்லிக்கும் தோசைக்கும் என்ன வித்தியாசம்? பதில், இட்லி கூட்டமா வரும், தோசை சிங்கிளா தான் வரும். கச்சேரி நடத்த முடியாத சபா எது? பதில், லோக்சபா. மண்ணெண்ணெய் கடை வச்சிருக்கிற கசின் பிரதரை எப்படி கூப்பிடுவாங்க? பதில், கெரசன் பிரதர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. மாடு போல சின்னதா இருக்குமே, ஆனா அது மாடு இல்ல, அது என்ன தெரியுமா? பதில், அது கண்ணுக்குட்டி. ஒரு தலைவரின் பாராட்டு விழாக்கு பிற மொழி கலைஞர்களை மட்டும் கூப்பிட்டு இருக்காங்க, ஏன்? பதில், அவரை பாராட்ட தமிழ்ல வார்த்தைகளே இல்லையா, அதனாலதான். லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நாமளா போய் கிணத்துல விழுந்தா அது லவ் மேரேஜ். பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து நம்மள கிணத்துல தள்ளி விட்டா அது அரேஞ்ச் மேரேஜ். சோப்பு டப்பால ஏன் சின்ன சின்ன ஓட்டையா போட்டிருக்காங்க? பதில், பெரிய ஓட்டையா போட்டா சோப்பு கீழே விழுந்துடும்ல. கோயில்ல யானை மட்டும் இருக்கும், சிங்கம் இருக்காது, ஏன்? பதில், சிங்கத்துக்கு மதம் பிடிக்காது. சினிமா நடிகைங்க மார்க்கெட் போனா என்ன செய்வாங்க?
பதில் காய்கறி வாங்குவாங்க. டீக்கும் காஃபிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பதில் டீல ஒரு ஈ தான் இருக்கு, காஃபில ரெண்டு ஈ இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.